ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 பரிபூரண சமுதாயம் 4 சமுதாய பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 14. விப்ரஷ்ய அத்யயனாதீனி ஷட் அந்யஸ்ய அப்ரதிக்ரஹ ராஜ்ஞோ விருத்திஹி பிரஜா கோப்துர் அவிப்ராத் வா கராதிபிஹி. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஒரு பிராமணன் தன்னுடைய ஜீவனத்திற்காக தான் விரும்பிய தொழில்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தன்னை ஒரு பிராமணன் என்று ஒருவன் கூறிக்கொள்வானாயின் அவன் வேறொருவரின் சேவையில் ஈடுபடக்கூடாது என்று சாஸ்திரங்கள் குறிப்பாக வலியுறுத்துகின்றன. அப்படி ஈடுபட்டால் அவன் உடனே தன்னுடைய உயர்ந்த பிராமண நிலையிலிருந்து இழிவடைந்து ஒரு சூத்திரனாக ஆகிவிடுகிறான் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஸ்ரீல ரூபகோஸ்வாமியும் சனாதன கோஸ்வாமியும் மிகவும் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் நவாப் உசேன் ஷாவின் சேவையில் மந்திரிகளாக அவர்கள் ஈடுபட்டிருந்ததால் பிராமண சமூகத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டனர். உண்மையில் அவர்கள் முகமதியர்களைப் போல ஆகி தங்களுடைய பெயர்களைக் கூட மாற்றிக்கொண்டார்கள். ஒரு பிராமணன் மிகவும் தூய்மையானவனாக இருந்தாலொழிய பிறரிடமிருந்து தான தர்மங்களை அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தூய்மையானவர்களுக்கு மட்டுமே தானம் கொடுக்கப்பட வேண்டும். ஒருவன் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு சூத்திரனைப் போல செயல்படுவானாயின் அவன் தானம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று கண்டிப்பாக சாஸ்திரங்கள் தடை விதிக்கிறது. க்ஷத்திரியர்கள் கிட்டத்தட்ட பிராமணர்களுக்கு சமமான தகுதிகளை பெற்றிருந்த போதிலும் அவர்களும் தானத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த ஸ்லோகத்தில் அப்ரதிக்ரக என்ற சொல்லால் வலியுறுத்தப்படுகிறது.
க்ஷத்திரியர்கள் கூட தானம் பெறக்கூடாது என்ற நிலையில் தாழ்ந்த சமூக பிரிவினரை பற்றி சொல்ல தேவையே இல்லை. அரசன் அல்லது அரசாங்கம் வருமான வரியாகவோ சுங்க வரியாகவோ அபராதமாகவோ இன்னும் பல்வேறு வழிகளிலோ பிரஜைகளிடமிருந்து வரி வசூலிக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக அரசன் அல்லது அரசாங்கம் தன் பிரஜைகளுக்கு முழு பாதுகாப்பை அளிக்கக்கூடியதாகவும் அவர்களுடைய மகிழ்ச்சிக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். இதை அரசாங்கத்தால் செய்ய முடியாது என்றால் பிரஜைகளிடமிருந்து வரி வசூலிக்கும் உரிமை அரசாங்கத்திற்கு இல்லை. ஆனால் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஈடுபட்டுள்ள பிராமணர்களிடமும் வைஷ்ணவர்களிடமும் ஒரு அரசன் அல்லது ஒரு அரசாங்கம் வரி வசூலிக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.